Color Kannadi voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழக அரசியல்ல தவெக விஜய் பேசும் பொருளா இருக்காங்க. என்ன பேசும் பொருளா இருக்காங்கன்னு பார்க்கும்போது, அந்த கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு விஜய் வெளியே வரல, மக்களை சந்திக்கலங்கிற ஒரு பேச்சு ஈடுபட்டு இருந்தது. அதன் பிறகு கரூர் மக்களை அழைத்து மாமல்லபுரத்தில் சந்திச்சாரு. அதுவும் பல சர்ச்சைக்குள்ளாகுனுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, கட்சியை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தீவிர ஆலோசனைக்கு பிறகு அவர் கட்சி பணி தொடங்கியிருக்கிறாரு. அந்த வகையில அடுத்த கட்ட பணியை என்ன செஞ்சிருக்காருன்னு பார்க்கும்போது 234 தொகுதிகளுக்கும் 10 மண்டலங்களாக பிரித்து பொறுப்பாளர் நியமிச்சிருக்காங்க. ஏற்கனவே 28 உறுப்பினர்கள் கொண்ட ஒரு குழுவையும் அவர் நியமிச்சிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது அவர் வந்து அரசியலில் ரொம்ப தீவிரமாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. எந்த கருத்துக்கும் அவர் பின்வாங்கலை, அவர் எடுத்த விஷயத்தை சிறப்பாக செய்கிறாரு அப்படிங்கிறத வந்து பலர் தெரிவிச்சுட்டு வராங்க. அதன் பிறகு இன்னைக்கு இந்த SIR அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசிட்டே இருக்கோம் நம்ம தொடர்ந்து. அதுக்கு வந்து ஆளுங்கட்சி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, எதிர்கட்சிக்கு அதை ஆதரவு தெரிவிக்கிறாங்க, பல கட்சிகளும் அதை ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆனால் குறிப்பாக இடதுசாரிகள் வந்து அதற்கு எப்பவுமே எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே வராங்க. அந்த வகையில் வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி திமுக அரசு திட்டமிட்டிருந்தாங்க. அதற்கு விஜய் அவர்களை நேரில் அழைச்சிருக்காங்க. பாமகவில் ராமதாஸ் அவர்களுக்கு அழைப்பு வச்சிருந்தாங்க. அன்புமணிக்கு அழைப்பு விடுக்கல. இது பலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராமதாஸுக்கு அழைப்பு, அன்புமணிக்கு மறுப்பு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வராங்க. இதுல நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அப்போ அன்புமணிங்கிறது பாமக தொடர்புடையவரா இல்லையா அப்படிங்கிறத பேசும் பொருளா இருக்கு. அது என்னங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். edappadi palanisamy அவர்கள் வந்து தவெக வாலண்டியரா வந்து கூட்டணிக்கு இழுக்கிறாரு, தன்வசம் அவரை இழுக்க நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேசு பொருள் இருந்தாலும் கூட இன்னைக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தாவேக்காவுடன் நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல வந்து தவெக என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் தலைமையில கூட்டணி, அதுக்கு இபிஎஸ் ஒத்துக்குவாரா? அது மட்டும் இல்லாம அதாவது சங்கிகள் வந்து எந்த ரூபத்துல வந்தாலும் நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம், அது வந்து edappadi palanisamy மூலமா வந்தா கூட நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது என்ன, அதாவது இபிஎஸ்னுடைய அந்த கூட்டணின்னு ரொம்ப வலுவான கூட்டணி சொல்லியிருந்தாரே, அப்படி இருக்கும்போது இது எப்படி, இது எந்த வகையான கூட்டணியா அவருக்கு அமைய போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். திமுக கூட்டணியை எப்படியாவது வந்து கலைச்சிடணும், திமுக கூட்டணியை எங்க போனாலும் கடுமையா விமர்சனம் செய்யக்கூடிய ஒருத்தராக யார் இருக்காருன்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான். அவர் இன்னைக்கு வந்து தேவர் சிலைக்கு மரியாதை செலுத்தும் போது அன்னைக்கு அப்போ வந்து வைகோ அவர்கள் வந்திருக்காரு. அப்போ வைகோ அவரை சந்திச்சு கட்டிப்பிடிச்சுலாம் தான் பார்த்தோம் நம்ம. அதன் பிறகு வைகோ அவர்கள் சொல்றாரு அப்படின்னா, பல லட்சம் இளைஞர்களிடையே தமிழ் உணர்வையும் தமிழர் அந்த இனத்தையும் வந்து ஊட்டியவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான். அவரோட நாங்கள் தொடர்ந்து இனிமே வந்து ஒன்றிணைந்து செயல்பட போறோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இது வந்து வைகோ அவர்கள் எந்த நோக்கத்துக்காக சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறத பலர் விமர்சிட்டு வராங்க. பார்க்கலாம் என்னவா இருக்க போகுதுங்கிறத. இது போன்ற அரசியல் தகவல் தெரிந்து கொள்ள color kanandi voice இணைந்திருங்கள். நன்றி.
வெட்டி boss Bigg Boss Tamil season 9 review show நான் வரேன் தினமும் ராத்திரி 11:30 மணிக்கு. Subscribe to colour Kannadi media.